Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு ரொம்ப ஈஸியா ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு sweet recipe தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன்ல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதுல கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு பொன்னிறமா ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே நெய்ல நாம 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்து ரஃபா கட் பண்ணிட்டு மிக்சியில போட்டு இந்த மாதிரி துருவல் பதத்துக்கு அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இதே நெய்ல நம்ம இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மணல் மணலா வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா இப்போ வறுபட்டுடுச்சு. இப்போ இதே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து மாறணும் கலரு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்து வச்சிடலாம். எப்படி எந்த அளவுக்கு நல்லா வந்து வறுபட்டுருக்கு பாருங்க, ஈரப்பதம் எதுவும் இல்லாம. இது எல்லாமே மாத்தி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்துல 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4ல இருந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கப், நான் 4 கப் தான் சேர்த்திருக்கேன். வெல்லம் வந்து பாகுபதம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் வந்து வெல்லம் கரைஞ்சி ஒரே ஒரு கொதி வந்தா போதும். நம்ம வந்து இறக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு, சுத்தமா நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியா எடுத்து வச்சிடலாம். இப்போ பேன் வச்சுக்கலாம். அதே பேன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நம்ம உப்புமா ரவை இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரவையை நல்லா வந்து வறுத்துக்கலாம். நம்ம 1 கப் ரவைக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருக்கோம். 1 கப் வெல்லத்துக்கு 4 கப் தண்ணி சேர்த்திருக்கோம். 4ல இருந்து 4.5 கப் வரைக்கும் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இதுக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நல்லா ரவை இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதுல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொதிக்க வச்சு வச்சிருக்கிற இந்த தண்ணி, வெல்லம் தண்ணியை வந்து இதுல சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க, தூசு இல்லாம. நீங்க ஸ்டவ் ஆன்ல இருக்கும்போது சேர்த்தீங்கன்னா மேலெல்லாம் தெறிக்கும். அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்ப ஸ்டவ் மறுபடியும் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலும் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே முந்திரியும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்ல மாத்திருங்க. ரவை சேர்த்த உடனே ஃப்ளேம் லோ ஃப்ளேம்ல மாத்திக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து நம்ம பூஜா டேஸ்ல கூட ரொம்ப சிம்பிளா prasadham ஏதாவது செஞ்சு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஈஸியா ரொம்ப சிம்பிளா செஞ்சு வச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டும் கூட. பிள்ளைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்கும் போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஃபாஸ்டா வந்து இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். சீக்கிரமா உங்களுக்கே தெரியும் ரவை எந்த அளவுக்கு வந்து சீக்கிரமா வெந்துரும் அப்படின்னுட்டு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடா வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். மீதி இருக்கிற நெய்யும் இதுல வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல வந்து நம்ம சேர்த்துருக்கிறது 1 கப் ரவை, 1 கப் வெல்லம், 1 கப் தேங்காய். 1 கப் வெல்லத்துக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கோம். இதுல முந்திரியும் சேர்த்திருக்கோம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துட்டாலும் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு sweet recipe வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளவுதான், ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.